hotel style kuruma வீட்டில் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாய், இஞ்சி, ஆனியன், டொமேட்டோ, சோம்பு, கோகோனட் போட்டு அரைச்சிடுங்க. அப்புறம் ஒரு குக்கரில் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய், பட்டை, சோம்பு போட்டுடுங்க. அது நல்லா இதானதுக்கப்புறமா ஆனியனும் போட்டு வதக்கிடுங்க நல்லா. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா கேரட் பீன்ஸ் போட்டு வதக்கிடுங்க. அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா சுண்டல் நம்ம வேக வச்சு இருக்கோம், அதை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா அரைச்சோம்ல அந்த பேஸ்ட் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து சுண்டல் வேக வச்ச தண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கோம், அந்த தண்ணியை அதுக்கப்புறமா ஊற்றிடுங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க, தண்ணி வேணால் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறமா கொத்தமல்லி போட்டுட்டு குக்கர் வந்து மூடிடுங்க. ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில். இது வந்து நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, சாப்பாடு, தோசை, எது கூட வேணால் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.